F T P நேயர்களுக்கு வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகள் வந்துவிட்டது. இந்த அதை பற்றி விவாதிக்க ஐயா Ravindran Duraisamy நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வம்சி.
சார், விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுகள் வந்துருச்சு. இது என்னன்னா, நீங்கள் போன வாரமாக நம்ம நீங்கள் பேசின பேசின ஒரு காணொலி வந்து, ஒரு விவாதத்தில் பேசின காணொலி வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதிமுக ஓட்டு எடப்பாடி கண்ட்ரோல் இல்லை, அவர் நினைச்சாலாம் யாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு. அந்த அந்த நிலை தான் இந்த ரிசல்ட் காட்டுது. ஏன்னா அதிமுக ஓட்டுன்றது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் டிஎம்கே போயிருக்கு, டுவெண்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் பாமக போயிரு போயிருக்கு. இதில் பலர் எதிர்பார்த்த மாதிரி நாம் தமிழர்கள்லாம் அந்த ஓட்டு போல. இன்ஃபேக்ட் சீமான் வந்து எனக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு அவர் கேட்டும் அந்த ஓட்டு போல. ஸோ அதுதான் இப்போ விவாத பொருளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இதுவும் சொல்லிடுறேன், நீங்கள் வந்து நாம் தமிழருக்கு அந்த ஓட்டு போகும்னு நீங்களும் சொல்லலை. நீங்கள் வந்து யுவர் நான் கமிட்டல் அந்த
கண்டிப்பா நான் கமிட்டல் தான்.
ம் அதுதான். ஸோ எப்படி பார்க்குறீங்க இந்த ரிசல்ட்ஸை?
திமுகவுக்குள்ள பாசிட்டிவ் ஓட்டா கூட இதை நம்ம பார்க்கலாமே.
ஓகே.
நான் அந்த இடத்துல என்ன பார்க்குறோம்னா, திமுகவுக்குள்ள பாசிட்டிவ் ஓட்டு என்ன சொல்றேன்னா, அது ஒரு போலரைசேஷன்.
ம்
ஒன் இயர் நான் ஒன் இயர் போலரைசேஷன்.
ம்
திமுக காரங்க எங்க பாசிட்டிவ் ஓட்டு எங்க ஆட்சிக்கு அதுன்னு அவங்க கிளைம் பண்ணுவாங்க. பட் என்னோட பார்வை, அந்த இடத்துக்குள்ள ஏற்கனவே அங்க நின்னது விடுதலை சிறுத்தைகள்.
ம்
விடுதலை சிறுத்தைகள் நின்னதுனால திமுக ஒரு வன்னியர்கள் ஓட்டு திமுகவுக்கு போகக்கூடிய வன்னியர்கள் ஓட்டு கூட எடுத்துடுங்க. ஒரு குறிப்பிடத்தக்க அளவு பத்து சதவீத வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு போயிருக்கலாம். இப்போ உதயசூரியன் பொதுத்தள சின்னம் நிற்கிறதுனால அந்த வாக்குகள் வந்து திமுகவுக்கே வந்திருக்கலாம்.
ம் ம்
ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு தகுதியானவங்க அந்த பத்து வந்துன்னா அறுபது அறுபத்தி மூணு எடுத்திருக்கிறாங்க.
ம் ம்
ஸோ இந்த வகையில அங்க திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது.
ம்
அவங்களோட நலத்திட்டங்கள், சோசியல் ஸ்ட்ராட்டஜி, ஆளுங்கட்சி அதிகார பலம் எல்லாமே அவங்களுக்கு அது கை கொடுத்துருக்குது.
ம்
எடப்பாடி பழனிசாமிக்கு இதுல என்னன்னா, களத்தை விட்டு போனது அவர் வீக்.
ம்
தென் மாவட்டங்கள்ல அவர் களத்தை விட்டுட்டார், கோட்டை விட்டுட்டார்.
ம் ம்
இப்போ நீங்க இந்தியா கூட்டணி வர்சஸ் என்டிஏ நடக்குது கன்னியாகுமரியில, திருநெல்வேலியில, ராமநாதபுரத்துல, தேனியில, இந்த மாதிரி ஒரு இடத்துல அவர் களத்தை விட்டுட்டு போனா கூட தப்பு இல்லை. இங்க களத்துல அவர் வந்து கொஞ்சம் லீடிங்ல தான் குறைவா இருந்தாரு. என்டிஏ வந்து ரொம்ப கீழே கிடந்தது. அப்ப இங்க பலம், இங்க இங்க அரசியல் திமுக வர்சஸ் அண்ணா திமுக தான். ஆனா அதை விட்டுட்டு இன்னைக்கு இந்தியா கூட்டணி வர்சஸ் என்டிஏங்கிற என்டிஏங்கிற அரசியலை அண்ணாமலை கையில தூக்கி கொடுத்துட்டு போயிட்டார்.
ம்
அதாவது அண்ணாமலைன்ல அன்புமணி தான் அங்க ஹீரோ, அன்புமணி வச்சுதான் இங்க நம்ம இருக்க வரல.
ம்
ஸோ தேசிய ஜனநாயக கூட்டணி கையில அவர் அதை கொடுத்துட்டு போயிட்டார். இது எடப்பாடி பழனிசாமியோட பெரிய பிளண்டர். ஸ்டாலின் வந்து எதிர்பார்த்திருப்பாரா? ஸ்டாலின் இந்தியா கூட்டணின்னு சொல்லுவாருன்னு எதிர்பார்த்திருப்பாரா? பத்தொன்பதுல இருந்தே இந்தியா கூட்டணி ஜெயிக்குதுங்கிறார் ஸ்டாலின்.
ம்
அப்ப எடப்பாடி எப்படி அவரு செக் பண்ணி தூக்கி வீசிட்டாரு?
ம் ஓகே.
இந்தியா கூட்டணிங்கிறாரு. அப்போ என்டிஏ இந்தியா கூட்டணிக்கு எதிரு, திமுகவுக்கு அண்ணா திமுக எதிரு, நாம் தமிழர் தனியா.
ம்
அப்ப அவருக்கு எதிராக மூணு சக்திகள்.
ம்.
அப்ப ஸ்டாலினுக்கு இந்தியா கூட்டணி ஸ்டாலின் சொன்னது திமுக செய்தி தொடர்பாளர்கள் அத்தனை பேரையும் நான் நக்கல் அடிச்சேன், நையாண்டி பண்ணேன், இப்ப எல்லாரும் மாட்டிக்கிட்டீங்களாப்பா? திமுக வர்சஸ் அண்ணா திமுகன்னு சொன்ன திமுக செய்தி தொடர்பாளர்கள், மத வெறியில சொன்ன திமுக செய்தி தொடர்பாளர்கள் ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் ஆதரவுல தொலைக்காட்சியில முகத்தை காட்டிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஓவர் டைம் பார்த்த மத வெறியர்கள் மாட்டிக்கிட்டீங்களா இல்லையா?
ம்.
அப்ப இப்ப என்ன ஆகுது? ஸ்டாலினே இந்தியா கூட்டணி சொல்லிட்டாரு. அப்ப இந்தியா கூட்டணி வர்சஸ் என்டிஏ தான் இந்தியாவோட இது.
ஓகே.
சீமான் மட்டும்தான் அதுல டபுள் மடங்கு ஜம்ப் பண்ணி வந்தாரு. Akali Dal, B S P, T R S, B R S, J J P எல்லாமே அடி வாங்கும் போது இவர் மட்டும்தான் ஜம்ப் பண்ணி வந்தாரு. அப்போ இந்த இந்தியா கூட்டணினா இது நிலைக்கும் நீடிக்கும், இது அலையன்ஸ் இன்டாக்டா இருக்கும். இது வந்து மூணு தேர்தலில் ஐம்பத்தி மூணு, நாற்பத்தஞ்சரை, நாற்பத்தி ஏழு.
நாற்பத்தி ஏழரை.
அப்போ பட் இவங்களுக்கு மூணு தடவை நாற்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல வாக்கு போட்டிருக்கான்.
ம்.
அந்த வாக்கு தெளிவுன்னு இருக்கிறாரு. அப்போ ஸ்டாலின் வந்து திமுக அண்ணா திமுக நரேட்டிவை தூக்கி எறிஞ்சுக்கிட்டு திமுக ஆதரவாளன்னு வேஷம் போட்டுக்கிட்டு ஸ்டாலினுக்கு எதிராக எடப்பாடிக்கு பேரோல்ல இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கவனுக்கு நரேட்டிவை ஸ்டாலின் வந்து தூக்கி வீசிட்டாரு.
ம்.
இந்தியா கூட்டணின்னு சொல்லிட்டாரு. ஸ்டாலினுக்கு என் நன்றியும் பாராட்டையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் இந்த இடத்துல.
ம்.
நன்றி, பாராட்டு, வாழ்த்துக்கள்.
ஓகே.
ஏன்னா நம்ம கருத்து இங்க வருது இல்லையா?
ஓகே.
சோ இங்க பாராளுமன்ற இதுபடி இந்தியா அலையன்ஸ் வர்சஸ் என்டிஏ தான் அங்க வந்து செட் ஆகி போக போகுது. அப்ப ரெண்டாவது இடத்துக்கு வட தமிழகத்துல யாருங்கிறதான் என்ன ஃபைட்டு. மொத இடம் pro light pro one year plus இஷ்யூக்கள்ல டிஸ்இஷ்யூ முடி முடிவு முடிவெடுத்து ராமதாஸை கண்டு அச்சப்படாம போல்டா நின்று பிற ஜாதிகளை கன்சால்டேட் பண்ணி பெரிய வெற்றியை பெறக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் ஸ்ட்ராட்டஜில ஸ்டாலின் நம்பர் ஒன்னா வட தமிழக அரசியல்ல துல்லியமா தெளிவா போல்டா நுணுக்கமா பிரமாதமா இருக்கிறார்.
அவர் இன்னொரு பாயிண்ட் ஆட் பண்ணுங்க. அவர் துணையா வந்து வெற்றி வீரரா திருமாவளவன் நிற்கிறாரு.
ஆஹ் என் சகோதரர் வெற்றி வீரர் திருமாவளவன்
ஏன்னா இன்னைக்கு பல பேர் வந்து திருமாவளவனை பத்தி இந்த ஒரு வாரமா ஏசிட்டு இருக்காங்க. திருமாவளவன் இப்போ எங்க திமுக கிட்ட அடகு வைக்கிறாரு அப்படின்னு ஏசிட்டு இருக்காங்க. பட் அவர் களத்துல வெற்றி.
நூற்றுக்கு நூறு காமராஜ் வந்து அந்த ரோலை எப்படி பண்ணாருன்னா, கக்கனை ஹோம் மினிஸ்டராட்டு, Parameswaran Hindu welfare charity and home மினிஸ்டராட்டு, ஜோதி வெங்கடாச்சலம் அம்மையார ஹெல்த் மினிஸ்டராட்டு, சிவசுப்ரமணியம் பிள்ளைய பறையர் சமூகம் அவரை ஸ்பீக்கராட்டு, ஒரு மூணு பறையர்கள் பவர்ஃபுல்லான பத்து பேர் தான் பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போ பேக்கிங் கம்யூனிட்டியை வச்சு பண்ணாரு. ஸ்டாலின் அந்த இடத்த வந்து சகோதரர் தொல் திருமாவை கேட்லிஸ்ட் போல்ஸ் ஆட்டு பாமகவுக்கு எதிராக ஒரு பெரிய சக்தியை வச்சு பண்ணாரு. துரைமுருகன் அதுக்குள்ள வந்து குறுக்கு சால் ஓட்டும் போது இதெல்லாம் நடக்காது மிஸ்டர் துரைமுருகன் ஜி, நீங்கெல்லாம் சொல்லி ஸ்டாலின் ஏமாறக்கூடிய அளவுக்கு இல்லை, கலைஞரோட ஒரு நுணுக்கமான அரசியல்வாதின்னு துரைமுருகனே நான் ஓப்பனா நக்கல் நையாண்டி நக்கல் நையாண்டி மன்னரான துரைமுருகனே நம்ம நக்கல் நையாண்டி பண்ணணும். பட் அவரு புருடண்டான ஆளு வீரமணி, அவருக்கு வெள்ளூர்ல வந்து டெபாசிட் போயிட்டு அவரு பெரிய ஓட்டு வந்து வன்னியர் ஓட்டை எடுத்து கதிரானந்த ஜெயிக்க வச்சுட்டார். காரிய காரியக்காரர் தான். அதனால அவரு பண்ண முயற்சி அவருக்கு லாபம் தான், திமுகவுக்கு லாபம் தான்.
சரி, ஓகே. இப்போ விக்கிரவாண்டிக்கு வரும்போது இங்க பலர் எதிர்பார்த்தது வந்து நாம் தமிழரோட ரோல். நானே எதிர்பார்த்தேன் அதிமுக வாக்குகள் நாம் தமிழருக்கு ஒரு குறிப்பிடத்தக்க வாக்குகள் வரும்னு. சீமானும் அதுக்கேற்ற மாதிரி நான் அவங்க கூட நின்று நின்றுருக்கேன், ஏன் எனக்கு ஒரு வாட்டி ஓட்டு போடுங்க, எனக்கு ஆதரவு கொடுங்க ஒரு வாட்டி, இருபத்தாறுல அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணார். எடப்பாடியோட போராட்டத்துக்கு வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஆட்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க. அப்படி இருந்தும் நாம் தமிழருக்கு அதிமுக வாக்குகள் போ போகலை, அது ஏன் நினைக்கிறீங்க
சீமான் என் சகோதரர் தான். அவரு அவருக்கு எதிராக இன்ஜஸ்டிஸ் நிறைய நடக்குது. அந்த வகையில அவருக்கு எதிராக கில்லிங் இன் சைலன்ஸ் உட்பட அவருக்கு எதிராக திட்டமிட்டு சில வன்மம் பிடிச்ச சூதுமதியாளர்கள் இன்ஜஸ்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. கொள்கை ரீதியாக வேறுபாடுனாலும் இதை நான் வந்து என்னைக்குமே தட்டி கேட்கக்கூடியவன் தான். அதுல எந்த மாற்றமும் எனக்கு கிடையாது. அதை வெளிப்படையா நான் சொல்லக்கூடியவன் தான். சும்மா ஷேர் கபி சுப்கர் வார்னகி கருத்து அங்கேயும்
சார்? நீங்க சொல்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி. சரி, இப்ப டிமாண்ட் சீமானுக்கு இருக்கு. நேற்று வந்து சாட்டை துரைமுருகன் கைதுக்கு அண்ணாமலை ட்வீட் போடுறாரு, எடப்பாடி ட்வீட் போடுறாரு, எல்லாருமே அந்த ஆப்போசிஷன் லாபி மொத்தமும் ஆதரவு நின்றுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்னாடி வேணா நீங்க கில்லிங் இன் சைலன்ஸ் இருக்கா, இப்போ சீமானின் டிமாண்ட்ன்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம்.
அதுக்கு நம்ம பண்ணக்கூடிய சில பேச்சுக்களும் ஒரு காரணமா இருக்கலாம். பட் நான் எங்கேயாவது விக்கிரவாண்டி தொடர்பாட்டு சீமானுக்கு வாக்கு வீதத்தை பற்றியோ எந்த இடத்துலயா நான் பேசியிருக்கேனா?
டெஃபினட்டா இல்ல, நான் முதலே சொன்னேன், இல்ல நீங்க கமிட் பண்ணல.
ஆஹ் கமிட் பண்ணல. ஏன் கமிட் பண்ணலைன்னா அதுல சீமான மக்கள் வந்து பெரிய தலைவரா பாக்குறாங்க. சீமான எப்படி பாக்குறாங்கன்னா, மு க ஸ்டாலின் முதலமைச்சர் சொல்லல பாராளுமன்ற கட்டிடத்துல சமஸ்கிருதம் இருக்கு ஏன் தமிழ் இல்லைன்னு. புரட்சி தமிழர் வேஷம் போட வந்திருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்லல, பட் சீமான் சொல்றாரு. அதுதான் சீமானுக்கு பிளஸ். பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு ஏன் தமிழ் இல்லைன்னு பாரதிய ஜனதா மோடியை பார்த்து கேட்கிறாரு இல்லையா, அந்த இஷ்யூக்காக நிற்கிறார் இல்லையா, அதுதான் பிளஸ்.
ஆமா.
அவர் அதை விட்டுக்கிட்டு அதிமுக ஓட்டு எனக்கு வந்துடும், அஜித் ஓட்டு எனக்கு வந்துடும், விஜய் ஓட்டு எனக்கு வந்துடும், சிவகார்த்திகேயன் ஓட்டு எனக்கு வந்துடும்னு சொன்னா இல்லாதவங்கள்ட்ட இருந்து எங்க ஓட்டு வரும்? டிரான்ஸ் ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடிட்டு இருந்து எங்க ஓட்டு வரும்?
ம்
நல்ல வேளை சீமான் வந்து கடைசி மூணு நாள் பிரச்சாரத்துல சீன முங்கில் மாதிரி நாங்க வளருவோம், நாங்க தனிச்சே நிற்போம், முப்பத்தாறு சதவீதத்தை முப்பத்தாறு லட்சத்தை எழுபத்தி ரெண்டு லட்சமா மாத்துவோம், நாங்க மீண்டும் பெரிய அளவுக்கு நிமிர்ந்து நிற்போம்னு தன்னுடைய எனக்குன்னு தனி கொள்கை இருக்கு, நான் சீஃப் மினிஸ்டரா வந்து தான் அதை நிறைவேற்ற முடியும்னு தன்னோட பாணியில தனித்தே போட்டிங்கிறதுல சொன்னதுனாலதான் இன்னைக்கு ஒரு ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு அவர் அதிக அதிகரிச்சிருக்குது.
ம்
அந்த இடத்துக்குள்ள சீமான் இன்னைக்கு வந்து உணர்ந்திருப்பாரு. சிலர் தங்களோட சுயநலத்துக்காக செயல்பட செயல்படக்கூடியவங்களோட தன்மைகளையும் சீமான் இன்னைக்கு உணர்ந்திருப்பாரு. கண்டிப்பா வாக்கு வங்கிங்கிறது ஒரு லீடர் தான் லீடர்ஷிப்போட துணிச்சலா தில்லா நின்னாதான் வாக்குங்கிறது இந்த விக்கிரவாண்டி சீமானுக்கு தெளிவுபடுத்தி இருக்கும். எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறத இன்னைக்கு கிருஷ்ணசாமியே இன்னைக்கு வந்து கலைஞர் மேட்டர்ல வந்து திமுகவுக்கு ஆதரவா வந்துட்டாருன்னா உங்களால ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாது, உங்களை நம்பி யாரும் ஜெயிக்க முடியாதுங்கிறது தானே எடப்பாடி பழனிசாமியை பற்றிய பார்வை. சரிங்க, ஜெயலலிதா அம்மையார் பாய்காட் பண்ணாங்க. அப்போ வந்து பத்து பதினஞ்சு சதவீத ஓட்டர் டேர்ன் அவுட்டாவது குறைஞ்சது இல்லையா?
ம்
இப்போ இவரு பாய்காட் பண்ணி அதிமுக காரன் இவர் சொல்றதை கேட்டான்னா ஓட்டர் டேர்ன் அவுட் கூட குறையில்லையே.
ம்
எங்க பாஜக நீலகிரியில ஆராசா அந்த இதுல கேண்டிடேட் போடும் போது நோட்டாக்கு போடுன்னு சொல்லும் போது ஒரு ஐம்பதாயிரம் பேர் நோட்டாக்கு போட்டான்ல, அப்ப நோட்டாக்காவது போட்டிருக்கலாம்ல.
ஓகே.
நோட்டாக்கும் போடல, போல் பாய்க்காட்டும் இல்லை, உங்களை வந்து ராவணன் மூலமா உங்களை வந்து பார்த்தா நாம் தமிழருக்கும் இல்லை.
ம்.
அப்போ உங்களுக்கு என்ன கண்ட்ரோல் இருக்கு உங்க ஓட்டர்ஸ் கிட்ட? அப்போ உங்க ஓட்டர்ஸ் வந்து நீங்க பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தனால வந்த வன்னியர்கள், அவங்க நீங்க களத்துல இல்லாதனால அவங்க வந்து பாமகவுக்கே போட்டுட்டாங்க. இவ்வளவுதானே. நீங்க வந்து மோதுனா ஒரு வேளையில அந்த பத்து புள்ளி அஞ்சுக்காக நமக்கு இருபத்தி நாலுல போட்ட வன்னியர்கள் இடைத்தேர்தலில் ராமதாஸ் பக்கம் போயிட்டாங்கன்னா மூணாவது போய் அசிங்கப்பட்டுருமோன்னு நீங்க களத்தை விட்டு விலகிட்டீங்க.
ம்.
இதுதானங்க கான்செப்ட். உங்க உங்களுக்கு கொடுத்த வன்னியர் ஓட்டை, சி வி சண்முகம் சென்றிக்கா விழுந்த வன்னியர் ஓட்டை உங்களால கொஞ்சம் கூட நாம் தமிழருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. நாம் தமிழர் ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு ஓட்டு கூடியிருக்காங்கன்னா லாஸ்ட் அவங்க ட்ரெண்டை புரிஞ்சுக்கிட்டு சீன மூங்கில் மாதிரி வளருவோம், ரெண்டு மடங்கு ஓட்டு எடுப்போம், தனிச்சே போட்டிடுவோம்னு சொன்னதுனால இந்த அளவுக்காவது அவங்க தாக்கு பிடிச்சி வளர்ந்துருக்காங்க.
சரி, இதில் இன்னொரு விஷயமும் நீங்கள் சொன்னீங்கன்னா, இந்த அதிமுக இந்த தேர்தல் போட்டியிடாமல் போனது முக்கிய காரணம் என்னன்னா, அதிமுக உள்ள இருக்க வன்னியர் லாபி வந்து இந்த தேர்தல் போட்டியிட வேணாம்னு நினச்சிருப்பாங்க. எடப்பாடி போட்டியிடணும்னு நினச்சிருப்பார். பட் அங்கே இருக்க வன்னியர் லாபி வந்து ராமதாஸை வந்து மூணாவது போகக்கூடாதுன்னு நினச்சிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இப்போ அந்த ராமதாஸுக்கு ஒரு பாமகவுக்கு அவங்க லோக்சபாவில் எடுத்த ஓட்டு விட கொஞ்சம் அதிகமான ஓட்டு வந்தது காரணம் வந்து இந்த அதிமுகவில் இருக்கிற அந்த வன்னியர் லாபி, ஸ்ட்ரைட்டாக சொன்ன சி வி சண்முகம் போன்றவங்களாம் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க.
கண்டிப்பா இருக்கும். ஏன்னா ராமதாஸ் நின்னாதான் இவங்க எடப்பாடி கிட்ட போர் பாலிட்டிக்ஸ் பண்ண முடியும்.
அப்போ அவங்க கண்ட்ரோல் ஓட்டு இருக்குல்ல, சி வி சண்முகம் போன்றவங்க கண்ட்ரோல் ஓட்டு இருக்குல்ல.
கண்டிப்பா C V Shanmugam, K P Munusamy, Veeramani Veeramani கண்ட்ரோலோட ஓட்ட துரைமுருகன் சன்னுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணனால தான் அங்க டெபாசிட் போச்சு. அந்த மாதிரி எதுவும் ஆகி தொலைஞ்சிருமோன்னு தான் எடப்பாடி பழனிசாமி ஒதுங்கிட்டாரு. அதனால தான் நான் பத்து தலை பழனிசாமின்னு சொன்னாலும் அர்த்தம் உண்டு, ஒரு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாதுன்னாலும் சொன்னாலும் அர்த்தம் உண்டு. இந்த அர்த்தங்கள்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் புருவாகும். பத்து கட்டி என்னைக்கு நாம சொல்றத சரியா தான் இருக்கும். இந்த லெட்டர் பேட் விஜய்க்கு ஒன்றும் கிடையாதுன்னு சொன்னதும் இங்க அர்த்தமாயிடுச்சு. திமுக என்ன விஜய் ரசிகர்கள் நடுநிலை வைக்கிறார்கள், அதனால எங்களுக்கு விஜயால் பாதிப்பில்லைன்னு சொன்னா ஓட்டு எடுத்தாங்க. இல்ல ராமதாஸ் விஜய்ங்கிற பேரை சொல்லியா ஓட்டு எடுத்தாப்புல இங்க தொண்ணூறு சதவீதம் ஓட்டு எடுத்திருக்கக்கூடிய திமுகவும் இந்தியா கூட்டணி இந்தியா அணியும் அணியும் விஜய்ங்கிற ஒரு ஆளே இல்லைன்னு ஒரு பொருட்டே இல்லாம தானே எடுத்திருக்காங்க. ஸோ இந்த லெட்டர் பேட் விஜய்க்கும் ஓட்டு கிடையாது. அவர் லெட்டர் பேடா தான் இருக்காரு. களத்துக்குள்ள வராதவர், களத்துக்குள்ள வராத அவரை யாரும் ஏத்துக்கலைங்கிறத எஸ்எஸ்என் சர்வே தெளிவா நாணயமா நேர்மையா எடுத்த சர்வே வெளிப்படுத்தணும். அது எஸ்எஸ்என் சர்வே இன்னைக்கு பேசினாரு. நான் சொன்னேன் கணிப்பு கரெக்டா வந்துருன்னு சொன்னார். கரெக்டா வந்துட்டியா? நான் மறுக்க வரல. நான் யாரு நேர்மையா ஒருத்தன் உழைச்சி கஷ்டப்பட்டு பண்ணானா அவனை ஊக்குவிப்பேன். என்ன ஜாதி என்ன புண்ணாக்கெல்லாம் நான் பார்க்கக்கூடியவன் கிடையாது. நீங்க நல்லா பண்ணிட்டீங்க. பட் விஜய்க்கு ஒண்ணு ஓட்டு வரலன்னு சொன்னதை ஏன் நீங்க வன்மத்தோட மறைக்கிறீங்க? எதுக்காக மறைக்கிறீங்க? ஏன் இந்த கபடத்தனம்? அதையும் இவர்கிட்ட ஆணித்தரமா சொல்றேன். அவர் அதையும் போடணும்னு கேட்டுக்கிறேன். விஜய் வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் போர்ட்ஸா விக்கிரவாண்டி மதிக்கல, தென் தமிழகம் எந்த அளவுக்கு மதிக்க போறதுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் தெரியும். நன்றி, வணக்கம்.